வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நான் டாக்டர் காஞ்சன் சிங், பாரத் ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். என் சிறுநீரக நோயாளிகள் அனைவரும் நலமாக இருப்பார்கள் என்றும் அவர்களின் கிரியேட்டினின் அளவும் மெதுவாக குறைந்து கொண்டிருக்கும் என்றும் நம்புகிறேன். சரி, இன்றைய காணொலியை தொடங்குவோம். இன்றைய வீடியோ அந்த சிறுநீரக நோயாளிகளுக்காக தான். அவர்களுக்கு கோடை காலத்தில் நாம் என்ன சாப்பிட வேண்டும் என்று புரியவில்லை. கோடை காலத்தில் பல பழங்கள் நல்லதாக கிடைக்க ஆரம்பிக்கின்றன. மேலும் எல்லோருக்கும் அந்த காலத்தில் சந்தையில் கிடைக்கும் எல்லா பழங்களையும் சாப்பிட வேண்டும் என்ற ஆசை வரும். ஆனால் இங்கே ஒரு சிறுநீரக நோயாளிக்கு முக்கியமான பிரச்சனை என்னவென்றால் அவர்களின் உணவு முறைகள் மிகவும் கட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கும். நாம் மருத்துவர்கள் அவர்களின் உணவு முறையில் கவனம் செலுத்தவில்லை என்றால் அவர்களின் அளவுகள் தினமும் அதிகரித்துக் கொண்டே போகும். மேலும் அவர்களின் பிரச்சனை இன்னும் அதிகமாகிவிடும். இதனால் அவர்களுக்கு டயாலிசிஸ் செய்ய வேண்டிய நிலை ஏற்படலாம். கூடவே சிறுநீரகமும் செயலிழக்க வாய்ப்பு உள்ளது. அதனால் நாம் நேரம் நேரமாக நோயாளிக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் உள்ளது. நாம் அவர்களை கவனிக்க வேண்டும். குறிப்பாக கோடை காலம் வந்துவிட்டது என்பதால் இந்த நேரத்தில் நீங்கள் கவனக்குறைவு செய்யக்கூடாது என்று. நீங்கள் உங்கள் உணவு முறையில் சிறிது கூட கவனக்குறைவு செய்தால் உங்கள் அளவுகள் அதிகரிக்கலாம் மற்றும் உங்கள் நிலைமை கொஞ்சம் மோசமாகலாம். அப்படி என்றால் கோடை காலத்தில் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி என்னென்ன விஷயங்களை சாப்பிடலாம் என்பதை பற்றி பேசலாம். முதலில் நாம் பழங்களை பற்றி பேசப் போகிறோம். பழங்களில் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது, பொட்டாசியம் உள்ளது, மேலும் இதில் ஆன்டி இன்ஃபிளமேட்டரி பண்புகளும் உள்ளன. ஆனால் சில பழங்கள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். அவை உங்கள் பொட்டாசியம் அளவையும் அதிகரிக்கக்கூடும். உங்கள் இரத்தத்தில் மெட்டபாலிக் ஆசிடோசிஸையும் தொடங்க செய்யக்கூடும். உதாரணமாக மாம்பழம். மாம்பழத்தில் என்ன இருக்கிறது? இதில் சிட்ரிக் ஆசிட் காணப்படுகிறது. நீங்கள் மாம்பழம் சாப்பிடுகிறீர்கள் என்றால் அது உங்கள் இரத்தத்தில் மெட்டபாலிக் ஆசிடோசிஸ் தொடங்க செய்யும். மேலும் உங்கள் அளவுகள் அதிகரிக்கலாம். நாம் வாழைப்பழம் பற்றி பேசினால் வாழைப்பழத்தில் பொட்டாசியம் உள்ளது. மேலும் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி தனது பொட்டாசியம் அளவை மிகவும் கவனமாக கவனிக்க வேண்டும். ஏனெனில் அவர்களின் பொட்டாசியம் அதிகரித்தால் உடனடியாக அவர்களுக்கு டயாலிசிஸ் தேவைப்படும். உங்களுக்கு உங்கள் பொட்டாசியம் அதிகரித்துவிட்டது என்று தெரியாமல் இருந்தால் இதயத்துக்கு ஏற்படும் அபாயமும் அதிகரிக்கிறது. அதனால் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி தனது உணவில் பொட்டாசியம் அளவை குறைக்க வேண்டும் அல்லது முற்றிலும் நிறுத்த வேண்டும். ஏனெனில் வாழைப்பழத்திலும் பொட்டாசியம் உள்ளது. நீங்கள் தினமும் வாழைப்பழம் சாப்பிடுகிறீர்கள் அல்லது வாழைப்பழ ஷேக் குடிக்க விரும்புகிறீர்கள் என்றால் இன்று முதல் அதை நிறுத்திவிடுங்கள். உங்களுக்கு வாழைப்பழம் சாப்பிட வேண்டும் அல்லது வாழைப்பழ ஷேக் குடிக்க வேண்டும் என்று நினைக்கவே வேண்டாம். ஏனெனில் இந்த இரண்டு பழங்களும் உங்கள் பிரச்சனைகளை அதிகப்படுத்தும். மூன்றாவது பழம் பற்றி பேசப் போகிறோம் என்றால் அது தர்பூசணி. தர்பூசணியில் தண்ணீரின் அளவு மிகவும் அதிகமாக இருக்கிறது. ஆனால் இதில் பொட்டாசியம் குறைவாக உள்ளது. அதனால் நீங்கள் தர்பூசணி சாப்பிடலாம், ஆனால் குறைந்த அளவில், மிதமான முறையில். நீங்கள் ஒரு முழு தட்டில் நிரப்பி தர்பூசணி முழுவதும் சாப்பிடக்கூடாது. நீங்கள் இப்படி செய்தால் உங்கள் உடலின் தண்ணீரின் அளவு அதிகரிக்கும். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளியின் கால்களில் வீக்கம் இருக்கும். ஏன்?
ஏனெனில் தண்ணீர் தங்கி விடுகிறது. தண்ணீர் என்ன ஆகிறது? சிறுநீரகம் முழுமையாக வடிகட்ட முடியவில்லை என்பதால் அந்த தண்ணீர் உங்கள் கால்களில் தெரிகிறது. அங்கு வீக்கம், வடிவில் வீக்கம் இருக்கும். நீங்கள் தர்பூசணி அதிகமாக அல்லது மிக அதிக அளவில் சாப்பிட்டால் அது உங்கள் சிறுநீரகத்திற்கு அழுத்தம் தரும் மற்றும் உங்கள் அளவுகள் லெவல்ஸ் அதிகரிக்கலாம். எப்போதும் உங்கள் அளவுகள் அதிகரிக்கும் போது உங்கள் கால்களில் வீக்கம் வந்தால், தண்ணீர் அதிகமாக இருந்தால் உங்களுக்கு மூச்சு திணறலும் ஏற்படலாம். அதனால் நீங்கள் தர்பூசணி சாப்பிடலாம், ஆனால் குறைந்த அளவில் சாப்பிடுங்கள். இதனால் உங்கள் அளவுகள் அதிகரிக்காது, உங்களுக்கு மூச்சு விடுவதில் சிரமமும் வராது. மற்றொரு பழம் மார்க்கெட்டில் கிடைக்கிறது, அது மஸ்க்மெலன், அதாவது தர்பூசணி. தர்பூசணியில் தண்ணீர் அளவு கொஞ்சம் குறைவாக இருக்கலாம், ஆனால் பொட்டாசியம் அளவு அதிகமாக இருக்கும். உங்கள் பொட்டாசியம் சாதாரணமாக 3க்கு அருகில் இருக்கிறதென்றால் நீங்கள் கொஞ்சம் தர்பூசணி சாப்பிடலாம். ஆனால் உங்கள் பொட்டாசியம் 5க்கு அருகிலும் 5.5க்கும் இருந்தால் தர்பூசணி சாப்பிட நினைக்கவே கூடாது. ஏனெனில் நீங்கள் தர்பூசணி சாப்பிட்டால் உங்கள் பொட்டாசியம் அதிகரிக்கும் மற்றும் உங்கள் அளவுகள் உயரலாம். அதனால் கோடை காலத்தில் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி ஆப்பிள், பப்பாளி, குவா ஆகியவற்றை சாப்பிடலாம். அவர்களால் ஜாமுன் கூட சாப்பிட முடியும். மேலும் சிறிது அளவில் தர்பூசணி மற்றும் மஸ்க்மெலன் ஆகியவற்றையும் எடுத்துக் கொள்ளலாம், ஆனால் குறைந்த அளவில் மட்டுமே, அவர்களின் பிரச்சனை அதிகரிக்காமல் இருக்க. இப்போது நாம் காய்கறிகள் பற்றி பேசப் போகிறோம். நீங்கள் நிலத்தின் மேல் வளரும் காய்கறிகளை சாப்பிட வேண்டும். மேலும் இப்போது கோடை காலத்தில் கிடைக்கும் சிறந்த காய்கறி வெள்ளை பெத்தா அஷ்கோட் ஆகும். வெள்ளை பெத்தாவை சாப்பிடுவதன் மூலம் நீங்கள் உங்கள் கிரியேட்டினின் அளவை குறைக்கலாம், யூரியாவையும் குறைக்கலாம், மேலும் அதிகரிக்கும் இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்தலாம். ஏனெனில் வெள்ளை பெத்தா என்பது இயற்கையான மூத்திரவெடி ஆகும். இதில் சோடியம் இல்லை, பாஸ்பரஸ் கூட இல்லை, அதேபோல் பொட்டாசியம் கூட இல்லை. நீங்கள் வெள்ளை பெத்தாவை சாப்பிட்டால் உங்கள் அதிகரிக்கும் கிரியேட்டினின் அளவை குறைக்க மிகவும் எளிதாக முடியும். அதே நேரத்தில் கோடை காலத்தில் இப்போது சுரைக்காய் மிகவும் நன்றாக கிடைக்கிறது. நீங்கள் சுரைக்காயையும் சாப்பிடலாம், நீங்கள் பூசணிக்காயையும் சாப்பிடலாம், நீங்கள் துராய், சுரைக்காய் வகை யையும் எளிதாக சாப்பிடலாம். இவை அனைத்திலும் குறைந்த பொட்டாசியம் மற்றும் குறைந்த பாஸ்பரஸ் உள்ளது. எனவே இவற்றை சாப்பிட்டு உங்கள் கிரியேட்டினின் அளவை குறைக்கலாம். இப்போது நாம் தானியங்கள் பற்றி பேசலாம். நீங்கள் தானியங்களையும் எளிதாக சாப்பிடலாம். ஆனால் எந்த தானியங்கள் என்றால் பெரிய தானியங்கள், உதாரணத்திற்கு சோளம், கம்பு ஆகியவற்றையும் நீங்கள் சாப்பிடலாம். அதேபோல் கோதுமை மாவில் செய்யப்பட்ட சப்பாத்தியையும் நீங்கள் எளிதாக சாப்பிடலாம். நீங்கள் ஒரு நீரிழிவு நோயாளி இல்லையெனில் மற்றும் சர்க்கரையின் காரணமாக உங்கள் சிறுநீரகங்கள் சேதமடையவில்லை என்றால் நீங்கள் வெள்ளை அரிசியையும் எளிதாக சாப்பிடலாம். ஆனால் வெள்ளை அரிசியை நீங்கள் குக்கரில் வேக வைக்காமல் ஒரு பாத்திரத்தில் அதிகமான தண்ணீர் ஊற்றி வேக வைக்க வேண்டும். அதில் உள்ள ஸ்டார்ச் வெளியேறும்படி செய்யுங்கள். அப்போதுதான் நீங்கள் அரிசியையும் எளிதாக சாப்பிடலாம். நீங்கள் நீரிழிவு நோயாளி ஆகஸ்ட் இருந்தால், சர்க்கரையின் காரணமாக உங்கள் சிறுநீரகம் சேதமடைந்திருந்தால் அரிசியை தவிர்த்துவும். இதற்கு பிறகு உணவு கட்டுப்பாட்டுடன் சேர்த்து உங்கள் இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்கள் சர்க்கரையை நிர்வகிக்கவும்.
எந்த ஒரு வகையான தொற்று நோயையும் தவிர்க்கவும். ஏனெனில் இப்போது வெயில் காலம். ஒரு நேரம் குளிர், ஒரு நேரம் வெப்பம் என்ற நிலை சிறுநீரக நோயாளிகளுக்கு அடிக்கடி ஏற்படும். குளிரும் வெப்பமும் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் ஏற்பட்டால் அது அவர்களது உடலில் தொற்று நோய் ஏற்படச் செய்யும். குளிர், மூக்கடைப்பு, காய்ச்சல் ஆகியவை ஏற்படும். இதனால் உங்கள் அளவுகள் லெவல்ஸ் அதிகரிக்கலாம். வெயில் காலத்தில் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி தன்னை மிகவும் கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். இன்றைய காணொலியில் சிறுநீரக செயலிழப்பு நோயாளி, நாள்பட்ட சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர் கோடை காலத்தில் எந்தெந்த பழங்கள் மற்றும் காய்கறிகளை எளிதாக உட்கொள்ளலாம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி.